அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை பிடிக்காதவர்கள் யாராவது உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் வகையில் மாந்திரீகம் செய்து அதனால் உங்கள் உடலில் கை கால் குடைச்சல், திடீர் வீக்கம் மற்றும் எந்தவிதமான காரணமும் இல்லாமல் நடுக்கம் போன்றவை ஏற்படும். இதுபோன்று பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்களை அந்த பிரச்சனைகளிலிருந்து சரி செய்வது எப்படி, அதற்கான முறைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரீகத்தால் உடலில் ஏற்பட்ட இது போன்ற பாதிப்புகளை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தண்டு நொறுக்கி மூலிகைக்கு அதிகாலை நேரத்தில் காப்பு கட்டி கோழி பலி கொடுத்து பூசணிக்காய் காவு கொடுத்த பிறகு இந்த மூலிகையை மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி ஆணிவேர் அறாமல் எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த இந்த மூலிகையை உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை 108 முறை சொல்லிவிட்டு நிழலில் உலர்த்த வேண்டும். அந்த மூலிகையானது குறைந்தது 9 நாட்கள் வரை நன்றாக உலர்த்தப்பட்டு அதன் பிறகு கல் உரலில் மர உலக்கையால் இடித்து நன்றாக பொடி செய்து பாதிக்கப்பட்ட நபரினுடைய உடல்நிலையை பொறுத்து காலை வேளையில் மட்டும் தினசரி வெறும் வயிற்றில் சர்க்கரை வியாதி இல்லாத நபர்களாக இருந்தால் சுத்தமான தேனில் கலந்தும், சர்க்கரை வியாதி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் வெதுவெதுப்பான வெந்நீரிலும் நன்றாக கலந்து 45 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு வரும் பொழுது நீங்கள் சாப்பிடக்கூடிய இந்த மூலிகை மருந்தானது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கைகால் குடைச்சல், திடீர் வீக்கம், உடம்பு காரணமே இல்லாமல் நடுங்குவது, இது போன்ற மாந்திரீகத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களை விட்டு வெகு சீக்கிரமாக விலகி ஓடிவிடும்.
இந்த மூலிகை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நமது காணொலியில் சொல்லியுள்ள முறைப்படி செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லாத நபர்களாக இருந்தால், தேவைப்படுபவர்களாக இருந்தால் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.